சரி.
ஏட்டியாப்பா அடுத்து பூசல்
ஐம்பத்தி ரெண்டு மகா ரெண்டு.
ஐம்பத்தி ஆறு மகா மகா போது.
ரெண்டு மகா ஏழு அதான் நாற்பது வெறும் நாற்பது ஒன்று ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாலு அஞ்சு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு ஏழு நாற்பத்தி ஏழு விற்பனைக்கு.
ஐம்பத்தி ரெண்டு
ஏய் சிஆர் ஆசத்தை சொன்னேன் போல ஓயா படிக்கணுமாக்கே.
ஏப்பா சிஆர்எஸ் பன்னெண்டு.
அஞ்சு ஆறு வெறும் ஆறு ரூபா.
பன்னெண்டு.
ஏழு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா ரொக்கம் வைக்க.
அடுத்து அதே வேலை ஒரு பதினேழு.
ஏய் ரொக்கத்தை சொல்லுங்க.
அஞ்சு பன்னெண்டா.
ஏழு ஏழு பத்து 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 ஏழு எட்டு எட்டு ரூபா டிஎஸ் கழிக்க.
எட்டு ரூபா டிஎஸ்கே.
அடிக்கிறா நூறு மூணு இருக்கு போ.
அடுத்து இருபத்தி ஆறு ஆறு ராசம் வரைக்கும்.
ஏழு வரை பத்து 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 ரூபா பத்து ரூபா டிஎஸ் கழிக்க.
பத்து ரூபா டிஎஸ்கே.
ஆ
அடுத்து நாற்பத்தஞ்சு டி அழகு.
நாற்பத்தி அஞ்சு.
ஏழு வரை நாற்பத்தி அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாற்பத்தி எட்டு விற்பனைக்கு.
நாற்பத்தெட்டு விபி.
நாற்பத்தி அஞ்சுப்பா.
அடுத்து நாலா பால் எழுபத்தஞ்சு ரெண்டு
ஏழு அதே வேலை நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு விற்பனைக்கு.
நாற்பத்தஞ்சு விபி.
எழுபத்தி அஞ்சு.
ஒரு முப்பது.
ஒரு முப்பது.
அடுத்து ஆறு ராசங்க எழுபத்தி மூணு மூணு வையே.
ஏழு அதே நாற்பத்தி அஞ்சு ஆறு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு ஏழு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு விற்பனைக்கு.
நாற்பத்தேழு விபி.
எழுபத்தி மூணு. ஏ எழுபத்தி மூணுப்பா.
எழுபத்தி மூணு. ஒரு அறுபத்தி ஏழு.
அறுபத்தி ஏழு.
இன்னொரு அறுபத்தாறு.
அறுபத்தி ஆறு.
அடுத்து இருபத்தி நாலு எஸ் தெய்வம் இருபத்தி நாலு.
இருபத்தாறா?
ஏழு பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு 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 ஏழு பத்து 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 ரூபா பத்து ரூபா டிஎஸ் கழிக்க.
பத்து ரூபா டிஎஸ்கே.
ஆ
அடுத்து பதிமூணு பி பாண்டி.
ஏழு ஏழு பதினஞ்சு இருபது ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தொன்னு ராணி அடிக்க.
இருபத்தொன்னு ராணி. அடுத்து நாற்பத்தொன்னு ராசாங்கம்.
நாற்பத்தி ஒன்று.
எப்படி வெட்ட போற? தூக்கு தூக்குனே. ஏழு அஞ்சு ஆறு ஏழு ஒரு ஏழு ஒரு ஏழு ரூபா ஆறு ரூபா. ஏ முருகேஷ் போல ஆறு ரூபா ஆறு ரூபா ஆறு ரூபா முருகேஷ்.
ஆறு ரூபா முருகேஷ்.
ஏய் நல்லா தானே இருக்கு.
முருகேஷ்.
நாற்பத்தொன்னு பி ராசேந்திரன் மூணு வையே.
சூப்பர் காய், காய் அருமையான காய். ஏழு பேர் ஐம்பது, வெறும் ஐம்பது. ஏழு ஐம்பது என்னம்மா?
ஓகே,
உள்ளே காய். ஏய்,
ஏழு ஏழு பேர் நாற்பத்தி அஞ்சு, ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு, ஐம்பது, ஐம்பது ரூபா விற்பனைக்கு.
ஐம்பது ரூபா விபி.
நாற்பத்தி ஒன்று,
ஒரு நாற்பத்தி ரெண்டு,
நாற்பத்தி ரெண்டு, இன்னொன்று
இன்னொரு ஐம்பத்தொன்னு,
ஐம்பத்தி ஒன்று,
அடுத்து ஐம்பத்தி மூணு ராசாங்க ஒரே வை.
ஏழு பத்து பதினஞ்சு, வெறும் பதினஞ்சு, பதினஞ்சு, பதினஞ்சு. இந்த மணி எவ்வளோ? ஏழு பத்து பதினொன்று, பதினொன்று, பதினோரு ரூபாய் ராணி அடிக்க.
பதினோரு ரூபா ராணி. எப்ப அறுபத்தி ஏழு ராசாங்க அஞ்சு வை.
ஏப்பா. ஏழு அதே ஏழு ஐம்பது, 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 ஐம்பது ரூபாய் எக்ஸ்பிரஸ் அடிக்க.
ஐம்பது ரூபா எக்ஸ்பிரஸ்.
நீ போல.
ஒரு அறுபத்தஞ்சு, இன்னொரு அறுபத்தாறு,
அறுபத்தாறு, அறுபத்தேழு,
ஒரு அறுபத்தி ஏழு, ஒரு அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலு,
அடுத்து நானா ராமசாமி அறுபத்தி நாலு ஒரே வை.
ஏ வாப்பா, காய் காய் பையா. ஏழு அதே ஏழு ஐம்பது, வெறும் ஐம்பது, ஐம்பது. நல்லா இருக்கு காய். ஐம்பது ரூபா விற்பனைக்கு.
ஐம்பது ரூபா விபி.
அறுபத்தி நாலுப்பா.
அடுத்து அறுபத்தி நாலு
ஏழு ஐம்பது, ஐம்பது, ஐம்பது ரூபாய் எக்ஸ்பிரஸ் அடிக்க.
ஐம்பது ரூபா எக்ஸ்பிரஸ்.
பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கு.